தமிழ் சினிமாவில் காமெடி ஜானலில் கொடிகட்டி இன்னைக்கு வரைக்கும் பறந்துட்டு இருக்க ஒரே இயக்குனர் யார் அப்படின்னா அது நம்ம சுந்தர் சி அவர்கள் தான். அதாவது எத்தனையோ இயக்குநர்கள் அதுக்கப்புறம் வந்து காமெடி ஜானலை தொட்டிருந்தாலும் கூட ஒரு மூணு படம் நாலு படம் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருடங்கள் தாக்கு பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. ஆனால் சுந்தர் சி அவர்கள் தன்னுடைய தனித்திறமையால் என்ன விதமான ட்ரெண்டு மாறினாலும் கூட காமெடியிலேயே ஒரு பத்து வருடங்களுக்காக அப்டேட் ஆகி கொண்டு இன்னைய தேதிக்கு ரசிகர்கள் என்ன மாதிரி காமெடியை ரசிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு காமெடியை கொடுப்பவர் தான் நம்ம சுந்தர் சி அவர்கள். இன்னும் சொல்ல போனால் அவருடைய திறமைக்கு சான்றா பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே எடுத்த மதகத ராஜா இந்த வருடம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதை ஒன்றை சொல்லலாம். ஸோ இப்படி காமெடியாக படம் எடுக்கிற சுந்தர் சி அவர்கள் நிஜ வாழ்க்கையில் குறிப்பாக ஷூட்டிங்லேயும் காமெடியாக இருப்பாரான்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. ரொம்ப ஜாலியாக இருப்பார்னு சொல்லுவாங்க. ஜாலியாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் வந்து ரொம்ப சின்சியராக இருப்பார். பல விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இக்கட்டான சூழலையும் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுக்கவே மாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரே கோபப்படுற மாதிரியான ஒரு சம்பவம் ஒரு படத்தில் நடந்திருக்கு. அவர் இயக்கிட்டு இருக்க அந்த மூக்குத்தி அம்மன் டூ படப்பிடிப்பில் ஆக்சுவலி நமக்கே தெரியும் இந்த படத்தோடைய ஹீரோ வந்து அவர் தான். குறிப்பாக ஹீரோயின் நம்ம நயன்தாரா அவர்கள், அவங்க தான் மூக்குத்தி அம்மனா நடிக்கிறாங்க. சுந்தர்சியும் இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த படத்தோட பூஜை செலவே பார்த்தீங்கன்னா பல கோடிக்கு மேலே வந்து பண்ணார் isari ganesh அவர்கள். அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்தது, என்ன அப்படின்னா சுந்தர்சி அவர்களுக்கும் நயன்தாரா அவர்களுக்கும் ஒத்து போகுமா அப்படின்னா. ஏன்னா சுந்தர்சி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்த மனிதர். இந்த பீலா விடுறது, பில்டப் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணவே மாட்டார். ஒரு படம் ஓடுச்சுன்னா ஓடுச்சுன்னு சொல்லுவார், ஓடுனா ஆமாங்க அந்த விஷயம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ஒத்துக்குவார். அந்த மாதிரியான சீனே போட மாட்டார். ஆனால் அப்படியே இந்த பக்கம் நயன்தாரா மீதான சர்ச்சையே என்ன அப்படின்னா அவங்க ஓவராக பில்டப் பண்ணுறாங்கப்பா, சும்மா சும்மா தன்னை பற்றி மட்டுமே ஏதாவது ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் வந்து அறிவிப்பாக விட்டு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்து பில்டப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி வந்து சேருவாங்க, சேர்ந்தாலும் படம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதா இருந்துச்சு. இப்போது அது மாதிரியான ஒரு சகிக்கவே கூடாத, நாம் நடக்கக்கூடாத நினைச்ச ஒரு சம்பவம் நடந்துருச்சான். என்ன அப்படின்னா நயன்தாரா அவர்கள் உதவி இயக்குனரை வந்து காஸ்டியூம் தொடர்பாக வந்து பயங்கர மோசமாக திட்டிட்டாங்களாம். யாருடைய உதவி இயக்குனர்? நம்ம சுந்தர்சியோட உதவி இயக்குனரை. இதனால் கோபமடைந்த இயக்குனர் சுந்தர்சி படப்பிடிப்பை அப்படியே நிறுத்திட்டு போயிட்டாரா. இப்போ அவருடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா இந்த படத்தில் மூக்குத்தி அம்மனா நயன்தாராவே நடிக்க வேணாம், அவங்களுக்கு பதிலாக தமன்னாவே நடிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கோபம் இருக்கான். உண்மையாலுமே சுந்தர்சியின் கோபம் மீது நியாயம் இருக்கிறதா உண்மை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுந்தர்சி இந்த பில்டப்பு, பீலா விடுறது, ஆணவமாக நடக்கிறதெல்லாம் பிடிக்காது. இப்போ அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. சுந்தர்சியின் முடிவு வரவேற்கத்தக்கதுதான் அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் அவருடைய முடிவை ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.